உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கன்னிராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போது கன்னிராசி அன்பர்கள், உங்களது ராசியினுடைய அதிபதி புதன் உங்களுக்கு மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியும் 7ஆம் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியும். அப்போ அஷ்டமாதிபதியும் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியும்னா மறைவு ஸ்தானாதிபதியாகப்பட்ட செவ்வாய் தனது சுய வீட்டில் அஷ்டமத்தில் மறைந்து தனது சுய வீட்டில் நின்று அவர் மீண்டும் அஷ்டம பார்வையால் தனது சுய வீட்டையே பார்க்கக்கூடிய அமைப்பு, மூன்றாம் வீட்டை, உங்களுடைய ராசியினுடைய மூன்றாம் வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், மாபெரும் வளர்ச்சி, இதுவரைக்கும் நினைச்சு பார்க்காத அளவுக்கு மேன்மைகள். வாழ்க்கையில யார் யாரெல்லாம் ரொம்ப நாளாக கஷ்டங்களையே நான் சந்திச்சிட்டு இருக்கிறேன், இனம் புரியாத வேதனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், வாழ்க்கையில பிறந்தது எதுக்கு பிறந்தோம்னு எனக்கு தெரியல, எது எடுத்தாலும் நல்லதே செய்ய போனாலும் நன்மைகளே செய்தாலும் கடைசியில பாதிப்புகளை அடைஞ்சி பலவீனம் அடையக்கூடிய நிலை, உறவு முறையில யாரையும் திருப்திப்படுத்த முடியல, என்ன நல்லது செஞ்சாலும் மீண்டும் குறையவே சொல்றாங்க, உங்களை டிராப் பண்ண தான் பார்க்கறாங்க. எங்கெங்க உங்களுடைய மதிப்பு மரியாதையை டிராப் பண்ணா கீழே விழுவீங்களோ அது எல்லாத்தையும் செய்யக்கூடிய நிலைகளை கொஞ்ச நாளாவே நான் கேட்டு கேட்டு எந்த உறவை நான் மேல் நோக்கி நல்ல என் வாழ்க்கைக்கு நிம்மதி சந்தோஷம் நினைச்சனோ அந்த உறவுகளே என் வாழ்க்கையை காயப்படுத்தக்கூடிய நிலையை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நிலையான இருக்க நினைச்ச கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த கெட்ட கிரகமாகப்பட்டவர் மீண்டும் கெட்டு அவர் பலம் பெற்று அவரது சுய வீட்டை பலமான ரீதியில் அஷ்டமாதிபதி மூன்றாம் வீட்டை பார்க்கும் பொழுது இதுவரைக்கும் எடுக்க முடியாத ஒரு முயற்சிகளும் செய்ய முடியாத ஒரு வேலைகளையும் சடனாக இறங்கி செய்து அந்த வேலையால மாபெரும் வளர்ச்சி, மாபெரும் மற்றவங்க உங்களை பார்த்து வியப்படைகிற அளவுக்கு, நான் நினைச்சு கூட பார்க்கலன்ற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியும் சரி உங்களுடைய முன்னேற்றமும் சரி இருக்கும். இது மட்டுமா? அப்போ ஒரு தொழில் ரீதியில நான் பாதிக்கப்பட்டேன், கடந்த 5 வருஷத்துல இனம் புரியாத வேதனைகளை அடைஞ்சேன், பல்வேறு விதமான சரிவுகளை சந்திச்சுட்டேன், என் தொழில் நான் ஆரம்பிச்ச போது நான் நினைச்சு பார்க்காத வளர்ச்சிக்கு போய் இன்னைக்கு நினைச்சே பார்க்காத வீழ்ச்சியில இருக்கிறேன்ற உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில பெரிய இலக்கு அடைய போறீங்க. எப்போ இருந்து எப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி ஜூலை மாதம் ஆச்சுங்களா, இந்த காலகட்டங்கள் வரைக்குமே இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த அமைப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் வளர்ச்சியை உண்டாக்க போகுது. அப்போ உங்களது 7ஆம் வீட்டிற்கு அதிபதி குரு பகவானும் உங்களது 4ஆம் வீட்டிற்கு அதிபதி குரு பகவானும் இவரும் உங்களுக்கு 9ஆம் வீட்டிற்கு வந்த இந்த காலமும் இந்த செவ்வாய் பகவான் தனது சொந்த வீட்டில் நின்று அவரது பார்வை உங்களது 12ஆம் வீட்டிலும் அதனுடன் உங்களது தனஸ்தானத்திலும் விழக்கூடிய இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் என்னன்னா, ஏற்கனவே திருமண விஷயங்களில் நான் நினைச்ச வாழ்க்கை கைகூடி வந்து சடனா அது என்னை விட்டு விலகி போச்சே அப்படின்ற ஒரு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது உங்களது வாழ்க்கையில் திருமண வாய்ப்புகள் மட்டுமல்லாமல் அதற்குண்டான முயற்சிகளும் எனக்கு தடையாகுதே அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை சார்ந்த விஷயமும் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா வேலையில நீங்க ரொம்ப நாளா நான் பாடுபட்டேன், நான் ரொம்ப நாளா கஷ்டப்பட்டேன், ஆனா நான் பட்ட பாடும் சரி, நான் உண்மையா இருந்து உழைச்ச உழைப்புக்கேற்ற மேன்மைகள் இல்லாமலேயும் பதவி மேன்மைகள், அதாவது நீங்க செய்யற தொழிலில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, அந்த வேலைக்குண்டான ஊதியம் பெருகலையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க உங்களை ஓவர்டேக் பண்ணி முன்னாடி போயிருப்பாங்க. அப்போ கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் பொதுவாகவே ரொம்ப டேலண்டானவங்க. அப்போ இந்த டேலண்ட் எல்லாம் மற்றவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்களே தவிர அது உங்களுக்கு கிடைக்கல. இதுதான் இங்க உங்களுடைய பிரச்சனை. அப்போ இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய சூழல்ல உங்களுடைய முழுமையான திறமையும் ஆற்றலும் மேன்மையும் கைகூடி வரக்கூடிய ஒரு காலம். அப்போ தொழில் இடமும் பலமாயிடுச்சு, வேலை சார்ந்த இடமும் ஸ்ட்ராங்கா இருக்கு. இதுல உங்களுடைய வீட்டிற்கு 2ஆம் வீடு, அந்த 2ஆம் வீட்டுல இந்த செவ்வாய் பகவானத பார்வையும் விழுது. அப்போ குரு பகவானது பார்வை உங்களது 3ஆம் வீட்டில், ஒரே வீட்டை குரு பகவான் தனது 7ஆம் வீடா பார்க்கிறார். அதே இடத்தை செவ்வாய் பகவான் அஷ்டம பார்வையால் பார்க்கிறார். இருவரது பார்வையும் ஒரே இடத்துல விழுது. இந்த அமைப்பு தான் உங்க வாழ்க்கையில பெரிய திருப்பு முனையாகக்கூடிய ஒரு காலமா இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், 7ஆம் வீட்டிற்கு அதிபதி குருதானே, அப்போ இது வரைக்கும் டைவர்ஸ் ஆகக்கூடிய நிலையை நான் சந்திச்சிட்டேன், பயங்கரமான ஒரு மன அழுத்தத்தை நான் சந்திச்சிட்டேன், வாழ்க்கையே அவ்வளோதானா, என் குடும்பமே சிதறி போகக்கூடிய நிலை, என் கூட பிறந்தவங்களும் அதே நேரத்தில் கணவன் அப்பா அம்மாவும் தன்னை புரிஞ்சிக்காம தன்னையே விரோதியை பார்க்கக்கூடிய நிலைகள் சிலருக்கு உண்டாயிருக்கும். அப்போ மனைவி சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்சவங்களும் அதே நேரத்தில் குடும்பம் தன்னோட பிறந்தவங்க உறவு முறை ரீதியில பாதிப்புகளை சந்திச்சவங்களும் அவங்களுக்கு மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கிடைக்க போகுது. இருவரும் இணைந்து ஒரு நல்ல மேன்மையான வாழ்க்கை வாழ போறீங்க. எந்த உறவினர்கள் காயப்படுத்தினாங்களோ அவர்கள் உங்களுடன் வந்து இணைய போறாங்க. குறிப்பா உங்களது வீட்டிற்கு மூன்றாம் பாவம் பலம் பெறுது. மூன்றாம் பாவம் பலம் பெற்றாலே முயற்சிகள், அது நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரி, குறிப்பா பூமி விஷயமா இருந்தா 100% நீங்க சக்சஸ் அடைய போறீங்க. பூமி ரீதியில நீங்க இறங்கி செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் சக்சஸ் ஆகுது. ரொம்ப நாளா பூமி விற்க முடியலைங்க, இது வித்தாதான் என் பிரச்சனை சால்வ் ஆகுன்ற ஒரு எதிர்பார்ப்புல இருந்திருந்தீங்கன்னா 100% அந்த பூமி சார்ந்த விஷயம் உங்களுக்கு 100% சக்சஸ் அடைய போகுது. ஒண்ணு. அடுத்தது, உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்குமே என்னுடைய பூர்வீக சொத்தோ இல்லை தந்தை வழி சொத்துக்களோ கைக்கு வரலன்னு நினைச்சீங்கன்னா அந்த சொத்துக்கள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலம். காரணம், இந்த அமைவுகள் உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய அப்பா வீடுன்னு சொல்லுவோம், இதை தந்தையினுடைய இடத்தை சொல்லுவோம். அந்த ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் நின்று, நான்காம் வீடுன்றது மண் மனை பூமி சொத்துக்கள் சார்ந்த இடம். இந்த இடத்திற்கு அதிபதி ஒன்பதாம் வீட்டில நின்று அவர் டைரக்டா உங்களுடைய அந்த மூன்றாம் வீட்டை பார்க்கறதுனால அப்போ தந்தை வழி சொத்துக்களோ தந்தை வழி உறவு ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ எதிர்ப்பு போட்டி பொறாமைகளோ எல்லாமே விலகி வாழ்க்கையில பெரிய லெவல்ல நல்ல மேன்மைகளை அடைய போறீங்க. குறிப்பா பாக்கிய சம்பந்தப்பட்ட இடமும் அதுதான். அந்த பாக்கியம்ன்றது உங்களுக்கு திருமண அமைவுகளும் உண்டாக போகுது, புத்திர பாக்கியமும் கிடைக்க போகுது, ஆக வம்ச விருத்தியும் கிடைக்க போகுது. இதுல இந்த பஞ்சமஸ்தானன்றது பூர்வ புண்ணிய ரீதியில குலதெய்வ ரீதியில் இருக்கக்கூடிய குறைகள் நீங்கக்கூடிய ஒரு காலம். இந்த காலகட்டங்களில் பல பேர் ராமேஸ்வரம் போறதும் அதே நேரத்தில் ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய ஆன்மீக தெய்வ வழிபாடுகளும் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலம். அதுவும் செவ்வாய் பகவானது பார்வை அவங்களுக்கு ரொம்ப நாள வேலை வாய்ப்புகள் அமையல, திருமண அமைவுகள் அமையல அப்படின்னு நினைச்சு வருத்தத்தில் இருந்தீங்கன்னா அது சடனாக கிளிக் ஆயிடும். ஏற்கனவே பணம் கட்டியிருக்கிறேன், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அமையலே நினைச்சீங்கன்னா இந்த தருணத்தில் கட்டின பணத்துக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம். காரணம், அஷ்டமாதிபதி தனது மூன்றாம் வீட்டை பார்க்கும் பொழுது முயற்சியால மிக தொலைவில் போய் ஒவ்வொரு வேலைகளையும் முடிக்கக்கூடிய அருமையான காலமாக இருக்கும். குறிப்பா ஆன்லைன் பிஸ்னஸ், ஏன் பங்குச்சந்தை சார்ந்து அதே நேரத்தில் கடந்த காலகட்டங்களில் இந்த ஆன்லைன் ரீதியில இந்த சூதாட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இறங்கி ரொம்ப மன அழுத்தத்திற்கு ஆளாகி 10 லட்சம் இல்லை 20 லட்சம் இல்லை, கண்ணுக்கு கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே எல்லாத்தையும் இழந்துட்டு வாழ்றதா இல்லை வீழ்றதா தெரியலையேன்ற வேதனையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு 100% இந்த காலகட்டங்களில் அதற்கு திடீர் மாற்றமும் திருப்பமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச அற்புத மேன்மைகள். குறிப்பா நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் உங்களது மூன்றாம் வீட்டையும் குடும்பஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்க குடும்பத்திற்கு தாய் வழிவு உறவு முறை ரீதியில் இருக்கக்கூடிய சொத்துக்களோ தாய் மாமன் வழியில் இருக்கக்கூடிய ஆதரவோ அதை சார்ந்த விஷயங்களோ உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய அமைப்புகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைய போகுது. ஆக மொத்தத்தில் உங்க வாழ்க்கையில கிடைச்ச ஒரு வரம் ஒரு பாக்கியமா இருக்கும். இன்னும் சிலருடைய வாழ்க்கையில இந்த கோர்ட்டு பிரச்சனை வழக்கு சார்ந்த ரீதியில சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு செவ்வாய் பகவான் அதை சார்ந்தது. இந்த வழக்கு எனக்கு சாதகமாக முடிய வாய்ப்பில்லாத அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு, அவ்வளோதான் கைவிடக்கூடிய நிலைகள் இருக்குன்ற நிலையில இருக்கிறவங்க 100% சடனாக ஒரு திருப்பம் அமைஞ்சு அது உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இன்னும் சிலருக்கு ஆரோக்கிய ரீதியில தீராத பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய கழுத்திலிருந்து பின் நரம்பு சம்மந்தப்பட்ட ரீதியில உங்களுடைய இடுப்பு வரைக்குமே சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இது சிலருக்கு கால் வரைக்கும் பாதிச்சிருக்கும். அப்போ அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு கால அமைப்பாக இருக்கும். கன்னிராசி என்பர்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி எப்பவுமே அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, பாசத்துக்கு அடிமையானவங்க. ஒருத்தர் மேல அன்பு வச்சிங்கன்னா அவங்களுக்காக எதையும் இறங்கி செய்வீங்க. பணம் காசு கணக்கு பார்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் ரொம்ப அதிக அளவு அவங்க மேல அன்பு வச்சுட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அதே அன்பை அங்கே எதிர்பார்ப்பீங்க. இங்க பிரச்சனையே என்னன்னா நீங்க எதிர்பார்க்கிறது மீண்டும் கிடைக்காத நிலை உருவாகும் பொழுது அதுவே உங்க வாழ்க்கையில ஒரு வேதனைக்குரிய ஒரு காலமாக இருக்கு. அப்போ இந்த காலகட்டங்களில் இருந்து இந்த பாதிப்புகளில் இருந்து நிறைய பேர் திருமண ரீதியில் இருந்த திருப்தி இழந்து ஏதோ நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நான் நினைச்ச மாதிரி எதுவும் இல்லைன்ற மன வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். திடீர் மாற்றம், திடீர் மாறுதல். உங்களை புரிஞ்சுக்காதவங்க புரிஞ்சுக்குவாங்க, உங்களை விட்டு விலகினவங்க உங்களோட வந்து சேருவாங்க. இந்த நிலைகள் எல்லாமே உங்களுக்கு உருவாகும், உண்டாகும். ஆக மொத்தத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் சார்ந்த விதத்தில் எந்த விதத்தில் அந்த பிரச்சனைகள் இருக்கோ அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான மேன்மைகள் கிடைக்க போகுது, ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்க போகுதுன்றது 100% உண்மை. நட்பு ரீதியிலையும் சரி, பழக்க வழக்க ரீதியிலையும் சரி, கொடுத்த பணமும் சரி, நம்பி போட்ட ஜாமீனால நான் பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த அஷ்டமம் பிளஸ் மூன்றாம் இடமும் அப்போ இந்த நேரத்தில் முயற்சிகள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு வராத பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய நிலைகள் உண்டாயிடும். இது வரைக்கும் புரிஞ்சிக்காதவங்க உங்களுக்கு ஒரு அருமையான மேன்மைகளை உண்டாக்கி உங்களுக்கு பக்க பலமாக நிற்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கான ஒரு காலம். முயற்சிகளை 100% நீங்கள் எடுத்தால் வெற்றிகள் உங்களுக்கு கையில் இருக்குன்னு நினச்சிக்கிங்க. வேலை கிடைக்கலன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைச்சிடுச்சுன்னு நினச்சிக்கிங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பலமான ஒரு கால அமைப்புகள் இருக்குது. இது இந்த 41 நாட்கள் மட்டும் நினைக்க வேண்டாம். இந்த 41 நாட்களில் நடக்கக்கூடிய விஷயம் உங்கள் லைஃப் லாங் கிட்டத்தட்ட ட்ராவல் பண்ணக்கூடிய இந்த வருடம் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான வருடமாக இருக்கும். ஏன்னா உங்கள் லைஃப் லாங்கில் நீங்கள் நல்லா இருக்கக்கூடிய காலகட்டங்களுக்கு இந்த வருடம், இந்த குரு பகவான் 9இல் இருக்கக்கூடிய இந்த காலம், குறிப்பாக 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த காலம், இந்த வருடமே உங்கள் லைஃப்பில் பெரிய லெவலில் சாதனைகளுக்குரிய காலமாக இருக்கும். இது லைஃப் லாங்கும் உங்களுக்கு வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய பாதையாக இருக்கும். அதனால் தயவு செய்து காலங்களை வீணாக்க வேண்டாம். நடந்த சில நிகழ்வுகள் ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சு வந்துட்டீங்க. அந்த பிரச்சனைகளை நினச்சி நினச்சி எடுத்த முயற்சிகள் எல்லாமே எனக்கு நான் 100க்கு 99% எடுக்கிறேன், கடைசி நேரத்தில் தோல்வி தோல்வின்னு சந்திச்சுட்டேன், இதனால் மனம் உடைச்சிட்டேன், எதை எடுத்து எதை செய்யறது தெரியலேன்ற ஒரு வேதனையில் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அதை நினச்சி இந்த நல்ல காலங்களை வீணாக்கிடாதீங்க. கண்டிப்பாக முயற்சிகளை பலப்படுத்துங்க, சக்ஸஸ் அடைவீங்க. இப்போவும் இந்த விஷயங்கள் உங்களுக்கு இந்த முழுமையான இந்த பலன்களை நான் சொல்கிறேன்னா இது கோச்சார ரீதியிலுடைய அடிப்படையில் சொல்லிட்டு இருக்கேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள், எந்த திசை நடக்குது, எந்த புத்தி நடக்குது, ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த செவ்வாய் பகவான் எத்தனை பரல்களோடு இருக்கிறாரு, இந்த குரு பகவான் எத்தனை பரல்களோடு இருக்கிறாருன்றது ஒரு கணக்கு இருக்கு. அந்த பரல் மட்டும் உங்களுக்கு 4க்கு மேலே இருந்துட்டா நீங்கள் தான் டாப். அதை மனசில் வச்சுக்கிங்க. அதுவே 3க்கு கீழே 2க்கு 4க்கு கீழே 3 2 1 வந்துட்டா அது நெகட்டிவ் ஆகிடும். அதனால் எதையும் ஒரு தெளிவான கண்ணோட்டத்தில் இறங்கி பார்த்து உங்களுடைய விஷயங்களை ஜாதக ரீதியில் தெளிவாக தெரிஞ்சு இறங்கி செய்யுங்க. கண்டிப்பாக பெரிய இலக்கை உண்டாக்கிடுவீங்க. 100% சக்ஸஸை உருவாக்கிடுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை பெரிய மேன்மைகளை உண்டாக்கணுன்றது என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவுகள் எடுங்க. அது உங்களுக்கு முழுமையான ஒரு மேன்மைகளை உண்டாக்கும். ஆக கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை மேன்மையடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.